பாயாசம். ஆஹா, அருமையா இருக்கு. ஆ, சாப்பாடு வந்துருச்சு. ஓகே தா, நெய்ச்சோறு. ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆஹா, அருமையா இருக்கு. தால்ச்சா ஊத்துதா? ஆ வைங்க. போதும் தா, போதும் போதும். ஆ போதும் தா, போதும். தால்ச்சா சாப்பிடுவோம். ஆஹா, அருமையான தால்ச்சாங்க. பனைக்குளத்துல இந்த தால்ச்சா ரொம்ப ஃபேமஸ். தால்ச்சா குருமா வேற லெவல். நெய்ச்சோறு சூப்பரா இருக்கு. அந்த நெய் வாடை செம்மையா இருக்கு. ம் எல்லா மூலிகையும் போட்டு செஞ்சிருக்காங்க. கேரட்டு, கத்திரிக்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம். நல்ல ஒரு மூலிகையான சாப்பாடு. இது வந்து மட்டன். ஆஹா, சூப்பரா இருக்குங்க. தால்ச்சா, மட்டன் குழம்பு எல்லாமே செம்மையா இருக்கு. ம் மட்டன் பீஸு, மட்டன் பீஸ் பாருங்களேன், அப்படியே பூ போல இருக்கு. அப்படி வச்சோம், இப்படி வச்சோம்னாலே அந்த உளுந்துருது. ஆ, சோறு விடுங்க, சோறு விடுங்க. போதும் போதும் தான். சோறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூ போல இருக்குங்க. வாங்க, அப்படியே மெது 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 மெதுண்டு செம்மையா இருக்குங்க. சாப்பாடு உள்ளக்க போகிறதே தெரில, நல்ல டேஸ்ட், சூப்பர். இது வந்து சிக்கன். ம் ஆஹா, அருமையான சுவை. தால்ச்சா டேஸ்ட்டு வேற லெவலுங்க, சூப்பராக இருக்கு. ம் தால்ச்சாவுக்கு ஃபேமஸ் வந்து ராமநாதபுரம் பனைக்குளம். கல்யாணம் நடக்குது சாத்தான்குளம்.
அண்ணா இவ்வளவு பாத்தீங்களா?
ஆ
இவங்க முதல்ல இவங்கள நீங்க காட்டுறியப்ப.
ஆமாம், நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களாம் வந்து வீடியோவில் பார்க்குறீங்க, இங்கே லைவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. தா ஹாய். எல்லாம் வந்து நம்ம சாப்பிடும் போது அண்ணே உங்க கண்ணை நல்லா விரிங்கிறாங்க.
அண்ணா அப்படியே அண்ணனை காட்டுங்க.
அண்ணே அப்படிங்களா?
சாத்தான்குளத்தோட ஆட்டிறைச்சி
நல்லா இருக்கீங்களா அண்ணே? உங் உங்கள் ஆடாண்ணே நல்லா இருக்குண்ணே, கறி நல்லா இருக்குண்ணே. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இங்கே சொல்கிறேன் அண்ணே கண்ணை விரிங்க கண்ணை விரிங்க அப்படின்னு. ம் ம் வேர்க்க விறுவிறுக்க ஒரு சுட சுட ஒரு கட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு புடி சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது. தம்பி எல்லாமே வந்து நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாருமே. தம்பி எப்படி? ம் ம் சூப்பர். சாப்பாடு அருமையா இருந்தது, நல்லா இருந்தது. வாங்க நம்ம கேட்ரிங்க ஓனர்கிட்ட பேசுவோம். ஓகே தான், ஓகே தான், பாய் பாய் பாய். ஆ ஓகே பாய் பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஆமாம் ஆமாம். ஸோ பாருங்கள், எல்லாம் மலேசியாலேருந்து மக்கள் வந்திருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே. ஸோ சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்ததுண்ணே. என்ன என்னென்ன இன்னைக்கு பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து நெய் சோறு, குருமா, தால்ச்சா, பீரணி.
எத்தனை பேருக்கு சமைச்சிங்க?
இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு சமையல்.
ஆயிரம் பேர்.
ஆமாம்.
உங்கள் கம்பெனி பேர் என்ன?
நம்ம பைசல் கேட்டரிங் சர்வீஸ் நம்ம பேர்லேயே தான் பண்ணிகிட்டு இருக்கோம் சொல்லலாம்.
அப்படிங்களா? உங்கள் பேர் பைசல்.
ஆமாம் ஆமாம்.
எங்கே இருக்குது இது?
நான் பனைக்குளம்.
பனைக்குளத்தில் இருக்கு.
ஆ
ஏய் தம்பிலா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு எழுபது பதினாறு.
ஓகே. சாப்பாடு அருமையாக இருக்குது. நம்ம சுற்று வட்டார மக்கள் வந்து கல்யாணத்துக்கு புக் பண்ணுறதுக்கு அண்ணனுடைய கேட்டரிங்கை கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான சாப்பாடு, சூப்பராக இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சர்வீஸ் நல்லா இருக்குண்ணே, எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குண்ணே. நல்லபடியாக பண்ணுங்க. ஓகே
எங்க ஊருக்கு வந்ததுக்கு நன்றி. எங்க ஊருக்கு வந்ததுக்கு நன்றி.
நாங்களாம் உங்க சப்ஸ்கிரைபர்ஸ். மறக்காம எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஓகே. நம்ம அப்பாங்க தான் வந்து நம்ம கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாங்க. அப்பாங்க, யார் கல்யாணம்?
என்னுடைய தம்பிக்கு கல்யாணம், அப்துல் கையூம் மாப்பிள்ளை பேர்.
ஓகே, சரி
எல்லாரும் வந்து கலந்து சிறப்பித்து செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
சரி. ஓகே, நல்லது. சூப்பராக சாப்பாடுலாம் செம்மையாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
நல்லது.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, நல்லா இருந்தது. நானும் சாப்பிட்டேன். அப்பாங்க வந்து சிங்கப்பூரில் பிஸ்மி ரெஸ்டாரண்ட் அவங்க. ஸோ அப்பாங்க வந்து இவங்க வந்து சாத்தான்குளத்தில் இருக்காங்க. உங்கள் கல்யாணத்துக்காக இப்போ நம்ம வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது முக்கியமாக என்ன அப்படின்னா நம்ம ஃபாலோவர்ஸ் இவங்க.
ரைட், நாங்கள்லாம் வந்து ரொம்ப காலமாக இவ்வளோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்ம வந்து வந்தாச்சு.
அதுவும் இல்லாம நண்பர் இவரு,
ரொம்ப க்ளோஸ், ரொம்ப
ஆமாம், நான் எல்லாம்
நல்ல நண்பர்.
க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நண்பர்களா நம்ம ஆயாச்சு. சரி, ரொம்ப நல்லா தான் கிளம்புறேன். ஓகேவா?
எனக்கு வீடியோ அனுப்பி விடுங்க.
ஆ ஓகே, அனுப்பிச்சிடுவோம். சரி.
எனக்கு
ஆ, அந்த வீடியோ அனுப்பிச்சிடுவோம். சரி.
ஃபுட்பால் ஃபுட்பால் உள்ள கொடுறா. ஃபுட்பால்
ஆ
ஃபுட்பால மறைக்கிறான்.
டேய், என்னைய மறைச்சிட்டு இல்லைடா.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே நண்பர்களே, சாத்தான்குளம் வந்து நல்லபடியாக கல்யாணம் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து கிளம்புறோம். நல்ல ஒரு சிறப்பான அனுபவமாக இருந்தது. குறிப்பாக வந்து பசங்க விட மாட்டுறாங்க நம்மளை வந்து. அதனால் மறுபடியும் கடைசியாக வந்து ஒரு தடவை ஒரு செல்ஃபி செல்ஃபி எடுத்தா. ஆ ஓகே ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
டேய் என்னங்கடா மூணு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்கடா. Okay, bye.